சாமி வணக்கம் சாமி.
வணக்கம்.
இப்போ வந்து எங்கள் ஊரில் வந்து ஒருத்தவங்க இருக்காங்க.
சரி.
அந்த பெண் வந்து எப்படின்னா, அவங்களுக்கு திருமணம் ஆயிட்டுது.
சரி.
திருமணம் ஆனாலும் வந்து அவங்களுடைய நடவடிக்கைகள்லாம் சரியில்லை. அதாவது ஊரில் ஒரு இளைஞர்கள்லாம் வந்து அங்கே போயிட்டு வர மாதிரியான ஒரு கண்டிஷனில் இருக்குது.
சரி.
இப்போது அது உறவு முறைகள் இல்லாமல் கூட, அது வரைமுறை இல்லாமல் கூட அது போய்கிட்டு இருக்கு.
சரி.
அவங்களுக்கு அவ்வளோ ஆசைகள் இருக்கா? இல்லை அது கணவன் திருப்திப்படுத்தாதனாலயா? இல்லை இத்தனை பேர் போயும் அது திருப்திப்படுத்தாமல் இருக்குது. அது பல பேர் போய்கிட்டு வந்துக்கிட்டு தான் இருக்காங்க. இப்போ இந்த மாதிரி ஒரு தவறான ஒரு செய்கைக்கு வந்து ஏதாவது ஒரு மனதளவில் அது காரணமா? அல்லது அது உடல் அளவில் ஒரு பிரச்சனையா? எப்படி அதை நம்ம அணுகிறது? கொஞ்சம் அதை விளக்கமாக சொல்லுங்கள்.
இது நீங்கள் கேட்ட கேள்வி மாதிரி நிறைய பெண்களை பார்த்துருக்கேன், நிறைய குடும்பங்களை பார்த்துருக்குறேன், வைத்தியத்துக்கு வந்திருக்கிறாங்க, வைத்தியத்தில் சரி பண்ணி விட்டுருக்குறேன். அது ஒரு வியாதி. அது அவங்களுக்கு வந்து ஆசையில் அவங்க அப்படி இது வழி தடுமாறுறது கிடையாது. ஒரு வியாதிக்கு வந்து அது ஒரு மருந்தாக தான் அவங்க உபயோகப்படுத்திக்கிட்டு போகும்போது அந்த வெக்கம், மானம், நம்ம குடும்பம் இந்த நிலைமைக்கு ஆகலாகுதே நம்மால் அப்படிங்கிற உணர்வெல்லாம் இருந்தும் அவசியம் இல்லை, நம்ம பசி தீர்ந்தால் போதும் அப்படிங்கிறத மாதிரி கொண்டுட்டு போகுது. அந்த வியாதி தான் அது. அது அவங்களுடைய தவறு கிடையாது. அது கிருமியினுடைய ஒரு நடவடிக்கையில் அவங்க என்ன இருந்தாலும் அவங்களுக்கு பிடித்தம் இருக்காது. இதில் தான் பிடித்தமான ஒரு திருப்தி கிடைக்குதுங்கிற முறையில் போயிருக்காங்க. இது சராசரி நிலையில் சில பேருக்கு வருது இந்த மாதிரி வியாதி. அது கல்யாணம் ஆனவங்களுக்கும் இருக்குது, ஆகாதவங்களுக்குமே இருக்குது. இது குறை சொல்லக்கூடியதல்ல. இந்த குறைக்கும் வந்து காரணம் ஆண்களாகவும் பெண்களாகவும் இருக்கலாம், ரெண்டு பேருமாகவும் இருக்கலாம். இது மொத்தத்தில் மருந்து எடுத்துக்கிட்டால் அதை சரி பண்ண முடியும். அதை தவிர்த்து வேறு என்ன வேண்டுதலை வச்சுக்கிட்டாலும் சரி, என்ன முறைகளை கையாண்டாலும் சரி, ஒரு சமுதாயத்தில் ஒரு நல்ல மனிதராக நல்ல குடும்பமாக வாழ்கிறது கஷ்டம். அது மருந்தில் சிறப்பு கிடைக்கிது, அதையும் சரி பண்ணிக்க முடியுங்கிறது சித்தர்களுடைய கூற்றுப்படி. நல்ல மருந்து இருக்குது, சரி பண்ணிக்கலாம். ஆரம்பத்திலே சரி பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. முத்த விட்டால் ரொம்ப கூடுதல் செலவாகும். அதுக்கு போயிட்டு போகுது, இவ்வளோ நாளாக எல்லா காலமும் பட்டாச்சு அப்படின்னு விட்டுட்டு போகிறவங்களும் இருக்காங்க. அது நமக்கு தேவையில்லை. வந்தால் மருந்து உண்டு.
இப்போ நோயின்னு சொல்கிறீங்க சாமி, அது எதனால் அது அப்படி வருது?
நோய் தான்.
அது
இந்த நோய் வர்றதுக்கு காரணமே வந்து கணவனே முதல்ல காரணமாகறான். இது ரொம்ப ரொம்ப சொல்லணும்னு நான் நினச்சேன். ஏன்னா ஆண்களுக்கு வந்து ஒரு கோபம் கூட வருது இதனால், என்ன இவர் இப்படியெல்லாம் சொல்கிறாரு அப்படின்ட்டு. எல்லாரையும் சொல்லலையே, யாரால் தவறு ஏற்படுது அதை தான் சொல்கிறேன். முதல்ல வந்து இப்போது கலைகளை வந்து நிறைய புத்தகத்தில் தான் படித்து தெரிஞ்சுக்கிட்ட காலம் போயிடுச்சு. இப்போது நெட்டில் பார்த்து தெரிஞ்சிக்கக்கூடிய காலம் வருது. அதில் இயற்கை முறையில், செயற்கை முறையில் நிறைய நெட்டிலெல்லாம் காமிக்கிறாங்க. உறுப்பே வந்து பன்மடங்கு பெரிய இப்போ சைஸ்லெல்லாம் கேமரா முறையில் சில நவீன முறையிலெல்லாம் வச்சு அதை வளர்ச்சியை காமிச்சு நேரம் எவ்வளோ நேரம்னாலும் உடல் உறவு பண்ணுறது மாதிரிலாம் காமிக்கிறாங்க. இந்த மாதிரி அனுபவிக்கணும்னு சொல்லிட்டு மனைவி தானே நாம் அனுபவிப்போமேன்னு சொல்லிட்டு ஆண்களினுடைய இடைப்பாடு முதல்ல அது வருது. அப்போ மனைவியவே அதுக்கு ஆட்படுத்துகிறாங்க. மனைவியை ஆட்படுத்தி அவங்க கூட அப்படி சம்பவம் பண்ண போகும்போது அவங்களுடைய ஆசையை தூண்டி விட்டுறாங்க. இப்போ இவங்க செயல் இழந்துடுறாங்க. இதுதான் தவறு ஏற்படுறது. இல்லத்திலிருந்து போகிற ஒரு விபரீதம் இது. அப்புறம் அவன் வந்து போகிறதுல அர்த்தமே இல்லை. அப்படி தான் வழி தடுமாறுது, வேகத்தை தூண்டி விடுறது. அப்போ என்ன செய்யுது, இந்த நிணநீர்னு சொல்லக்கூடிய ஒரு திரவம் ஒன்று பெண்களுக்கிட்ட இருந்து கண்டிப்பாக அது வடியும். அந்த உறுப்பை செயலிழந்து போய் எப்போவுமே வடியக்கூடிய ஒரு சூழலுக்கு வரப்போகும்போது எத்தனை ஆண்களாக இருந்தாலும் அந்த பெண்மணிக்கு திருப்தி கொடுக்க முடியாது. ஒரு கதை கூட உண்டு, கதை இல்லை உண்மை. எப்படின்னா, மணிமேகலையினுடைய சரிதையில் இந்த கதை வருது. காஞ்சனன் மனைவி காஞ்ச சண்டிகை, அரசன் அவங்க காட்டில் போய்கிட்டு இருக்க போகும்போது ஒரு தவமுனிவன் 12 ஆண்டு தவம் இருந்து அந்த கனியை எடுத்து வச்சிருக்கிறான். என்றைக்கும் பசி இல்லாமல் இருக்கிறதுக்கு சாப்பிடக்கூடிய ஒரு கனி. அதை வச்சுட்டு குளிச்சுக்கிட்டு இருக்கிறான். அந்த வழியாக போன அரசனும் அரசன் மனைவியும், அரசன் போயிடுறான், மனைவி கால் பட்டு மிதிப்பட்டு அந்த பழம் செதஞ்சிடுது. வந்து பார்க்குறான். குளிச்சுட்டு வந்து சாப்பிட்றதுக்கு பார்க்க போகும்போது பழம் செதஞ்சிருக்கு. இந்த பழத்தை செதஞ்சவங்க 12 ஆண்டு காலம் யானை நோய் பசியால் வாடுவாய்ப்போ அப்படின்னு சொல்லி சாபம் கொடுத்துட்டான். அரசனாலேயே அந்த அம்மா பசியை தீர்க்க முடியல. கடைசியில் மணிமேகலை அள்ள அள்ள சுரக்கும் அமிர்த பாத்திரத்திலேருந்து சாப்பாடு போட்டு அவங்க பசி தீர்த்ததாகவே ஒரு கதை இருக்குது. அந்த மாதிரி இது ஒரு வியாதி. அப்படி அந்த வியாதிக்கு மருந்து அவங்க கொடுத்தாங்க. இந்த வியாதிக்கு மருந்து சித்தர்களை கண்டுபிடித்தக்கூடிய முறையில், வைத்தியர் முறையில் அதை சரி பண்ண முடியும். இது தொன்று தொட்டு வரக்கூடிய ஒரு நிலை தான். ஆண்களால் தான் அது அதிகம் ஏற்படுறது. அது தெரிஞ்சுக்கணும். நாம் என்ன தவறு பண்ணுறோங்கிறத முதல்ல புரிஞ்சுக்கணும். நாம் கண்டதையும் பார்த்து அது பிரகாரம் நம்ம செய்யணும் அப்படிங்கிறத முதல்ல தவிர்க்கணும். இயற்கையோடு ஒத்து வாழறதுக்கு முயற்சி பண்ணுங்க. மற்ற இயற்கையில் பறவைகளும் மற்ற இனங்களும் மிருகங்களும் அது எப்படி சேர்க்கை கொள்ளுது, அதை பார்த்தாவது திருந்தணும் அப்படிங்கிறது தான் எல்லா ஜீவராசிகளையும் படைத்து கடைசியாக மனிதனை படைத்து விட்டுருக்கிறான். ஆறு அறிவோடு சிந்தித்து பழகுங்க, ஆரோக்கியமாக இருங்க. தவறி போனதுக்கு மருந்து முறையமாக சரி பண்ணிக்கோங்க.
நன்றி சாமி.